வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திராட்சை தோட்டத்துக்கு போயிருந்தோம். திராட்சையை Visit பண்ணதோட அதோட டீட்டெயில்ஸையும் கொஞ்சம் கூகுள்லேருந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய இந்த வீடியோ. திராட்சையை நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். திராட்சை ஜாம் பண்ணி சாப்பிடுவாங்க சிலர். திராட்சை ஜார் எடுத்து ஜூஸாகவும் குடிப்பாங்க. அதை வச்சு ஒயின் தயாரிக்கலாங்க. விதையை வச்சு எண்ணெய் கூட தயாரிக்கலாமாங்க. திராட்சை உற்பத்தியில் தோராயமாக 71% ஒயினுக்காகவும், 27% புதிய பழங்களாகவும், 2% உலர்ந்த பழங்களாகவும் அதை மாற்றுறாங்களாங்க. இந்தியாவில் ஒயின் தயாரிக்கிறதுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டாலும் மேக்சிமம் அது வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதிக்காகவே பயன்படுதுங்க. இப்படிதாங்க எல்லா பொருட்களும் நம்ம நல்ல பொருட்கள் எல்லாம் வெளியில ஏற்றுமதி பண்ணிடுறோம்.
திராட்சையை நம்ம முற்றின, அதாவது ஒரு பென்சில் அளவுக்கு முற்றின தண்டில் கட் பண்ணி நம்ம புதுச்செடியாகவும் மாற்றலாம். நான் பென்சில் மாதிரியான தண்டில் 4 கணுக்கள் மினிமம் இருக்கணுங்க. அதில் 2 கணுக்கள் மண்ணுக்கு அடியிலையும் 2 கணு மேலே இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம நடவு செஞ்சால் தான் நம்ம நல்ல முளைப்பு திறனை பெற்று நம்ம கிரேப்ஸாக வளர வைக்கலாம். அதுக்கப்புறம் திராட்சை விதையை நம்ம வந்து ஒரு 24 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற விட்டு அதை நல்லா ஃப்ரிட்ஜில் நம்ம பதப்படுத்திட்டு நம்ம குளிர்ந்த காலங்களில் நம்ம அதை வந்து முளைக்க வச்சு திராட்சை கொடியை க்ரியேட் பண்ணிடலாமா. ஜூஸ் வந்துருச்சு, நாங்கள் குடிச்சிட்டு அடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்கலாம். இந்த கிரேப்ஸ் தோட்டம் தேனியில் போகிறப்ப தான் போய் Visit பண்ணோம். MSR திராட்சை தோட்டங்க. நம்ம கூகுளில் கூட லொக்கேஷன் போட்டு போய்க்கலாம்.
MSR தேனியில் தாங்க இருக்குது. முளைக்க வச்ச திராட்சை கொடியை நல்லா ஒரு வருஷம் ஃபுல்லாக நல்லா வளர விடணுங்க. எதையுமே நம்ம கட் பண்ணக்கூடாது. அதோட வளர்ச்சி தாங்க முக்கியம். ஒரு வருஷம் ஆனப்புறம் அது பென்சில் மாதிரி மாறும். பென்சில் அளவுக்கு தண்டு மாறும். அதுக்கப்புறம் நம்ம கவாத்துன்ற பேரில் கட் பண்ணி விடணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளைகள் எல்லாத்தையும் கட் பண்ணணும். இலைகளையும் கட் பண்ணணும். ஸோ கட் பண்ணி விட்ட அப்புறம் தான் செகண்ட் இயர் தான் ஃபுல்லாகவே அது வந்து இந்த இலைகள் முட்டுகள்லாம் வந்து காய்களை கொடுக்கும். ஸோ அதிலிருந்தே நம்ம விளைச்சலை வருஷா வருஷம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். 2 மாதம் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம விளைச்சல் எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. ஸோ நம்ம எவ்வளவு தூரம் கட் பண்ணி விடுறோமோ அவ்வளோ தூரம் நம்ம காய்களை கிடைக்கலாம், எடுத்துக்கலாம். நம்ம விதையிலிருந்து வளர்க்கப்பட்ட தாவரங்கள், அதாவது கிரேப்ஸ் வந்து அதோட தாய் போல இருக்காதாங்க, அது மாறலாம். ஆனால் நம்ம கட் பண்ணி எடுக்கிற கட்டிங்ஸ் மூலம் வளர
குளோனிங் முறை மட்டும்தான் அதோட தாயோட டேஸ்ட்லேயே அந்த கிரேப்ஸ் அமையுமா. ஸோ மேக்ஸிமம் அதனால தான் எல்லாருமே சீட்ஸை அவாய்ட் பண்ணிட்டு கட்டிங்ஸ்லேயே இந்த நம்ம கிரேப்ஸை வளர்க்குறாங்களாங்க. திராட்சை கொடியை வச்சு நம்ம வளர்க்குறப்ப 6 அடி இடைவெளி விட்டு தான் நம்ம வளர்க்கணும் மற்ற செடிகளுக்கு இடையில. இல்லாட்டி ஒரு தோட்டம் அமைக்கிறோம்னாலும், திராட்சை தோட்டம் அமைக்கிறனாலும் 6 அடி இடைவெளி விட்டு தான் நம்ம அதை நடவு செய்யணுமா. வளர்க்குற நேரத்தில் நிறைய சத்துக்கள் அதுக்கு கொடுக்கணும். வேப்பம் புண்ணாக்கு அண்டு கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் தொழு உரம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எவ்வளோ தூரம் நம்ம உரம் கொடுக்குறோமோ அவ்வளோ தூரம் டேஸ்ட் வருங்க. வேப்பம் புண்ணாக்கு எதுக்கு கொடுக்குறோன்னா, இந்த கடலை புண்ணாக்கு மூலமாக பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக. ஸோ அதுவும் கொடுக்கணும். சப்போஸ் நான் அந்த வேப்பம் அதாவது இதெல்லாம் கொடுத்தாலுமே அதுக்கு இரும்பு சத்து அதிகமாக தேவைப்படுதாம். அதனால நம்ம பழைய இரும்புகள், துருப்பிடிச்ச இரும்புகள் எல்லாம் அடிக்கடி நம்ம கிளறி விட்டு கிளறி விட்டு அதில் சேர்க்குறப்ப அந்த ஒரு வருஷம் நிறைய சத்து போட்டு நல்லா வளர வைக்கணும். அதுதான் அந்த ஒரு வருஷம் தான் நம்மளுக்கு வளர்ப்பு காலம் மாதிரி. மற்ற எல்லாமே அறுவடை காலமாக தான் இருக்கும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி கவாத்து பண்ணி நம்ம எவ்வளவு தூரம்னாலும் கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கலாமா.
தோட்டத்தில் தாங்க 3 மாதிரியான நம்ம தோட்டத்தை திராட்சை கொடியை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பழங்கள் வச்ச திராட்சை கொடியை பார்த்தோம். இப்போ கவாத்து பண்ணி விட்ட நம்ம வெறும் கம்பு குச்சி மாதிரி இருக்கிற திராட்சை கொடியை பார்த்தோம். இப்போ இது இலைகளோடு இருக்கிற ஒரு திராட்சை தோட்டம். இப்படி 3 வெரைட்டியாக வச்சுட்டோன்னா நம்மளுக்கு தொடர்ந்து திராட்சை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி தாங்க அவங்க திராட்சை தோட்டத்தை வளர்த்துட்டு வராங்க. கவாத்து பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு நிறைய பழங்கள் கிடைக்கிறனால இப்படி மாறி மாறி 3 வெரைட்டியாக நம்ம வச்சுருக்குறாங்க. 3 வெரைட்டியாக வைக்கிறப்ப தான் நம்மளுக்கு தொடர்ந்து கிரேப்ஸ் வந்து அதில் கிடைச்சிட்டே இருக்குமா. பார்த்தீங்களா? அதான் ரியலாக Visit பண்ணாதாங்க நிறைய விஷயங்கள் தெரியுது. பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து Visit பண்ணுறாங்க. அவங்களுக்கும் திராட்சை ஜூஸ் தாங்க கொடுத்து எல்லாத்தையும் Visit பண்ண வச்சாங்க. ஆனால் யாரையும் அந்த கிரேப்ஸை பறிக்க சொல்லலை. ஆனால் சில பிள்ளைங்க நம்ம ஆர்வமாக எல்லாரும் செய்கிறது தானே, எடுத்து சாப்பிட்டெல்லாம் ட்ரை பண்ணாங்க. இது மேக்ஸிமம் வந்து வெளிநாடுகள்லாம் இது மாதிரி தோட்டத்துக்கு அனுமதிச்சு அவங்க அந்த பறித்து கொடுக்குற கிரேப்ஸை நம்ம எடை போட்டு வாங்கிட்டு போகிற மாதிரிலாம் பிளான் இருக்குங்க. அது மாதிரி வெளிநாடுகளில் செய்வாங்க. அதே மாதிரி இப்போ தேனியிலையுமே ஆரம்பிச்சிட்டாங்க. Visit பண்ணி அவங்களாவே செலக்ட் பண்ண கிரேப்ஸை அவங்க எடை போட்டு வாங்கிட்டு போகிற மாதிரி. அப்படிதாங்க நாங்களும் செஞ்சோம்.
நாற்றுகள் கூட குடுக்குறதா சொன்னாங்க. ஒரு நாற்று ரூ. 30 சொன்னாங்க. நாங்க ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் தேனியிலேருந்து மதுரை வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அது வேஸ்ட்டா போயிடக்கூடாது, அப்படி அது பயன்படுத்தாம போயிடக்கூடாதுன்றதுனால அதை வாங்கிட்டு வரல. மற்றபடி நல்லா இருந்தது. இந்த மாதிரி திராட்சை தோட்டம் நம்ம வீட்லேயும் இருந்தால் நல்லா தாங்க இருக்கும். நாங்களும் ட்ரை பண்ணி வளர்த்துட்டு தான் வரோம். நாங்கள் கண்டெய்னரில் வச்சதுனால நிறைய விஷயங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணோம் அப்படின்றத இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்மளும் ட்ரை பண்ணலாங்க.
கிரேப்ஸ் தோட்டத்தை பார்த்துட்டோம். வெறுமனே போகிறது என்ன, அதனால் உள்ள பெனிஃபிட்டை பார்க்கலாமா? பெனிஃபிட் ஆஃப் ஈட்டிங் கிரேப்ஸில் ஹெல்ப் இம்யூனிட்டி சிஸ்டத்தை நம்மளுக்கு டெவலப் பண்ணி கொடுக்குதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கேன்சரை தடுக்குதாங்க இதை சாப்பிட்டா. அப்புறம் லோவர் பிளட் ப்ரெஷர், அது ஒரு புளிப்பாக இருக்கிறதுனால பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அப்புறம் ஹார்ட் டிசீஸ் எதுவுமே வராமல் தடுக்குது. ரெடியூஸ் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கெலாம் இது ரொம்ப யூஸாக இருக்குமாங்க.
அந்த திராட்சை தோட்டத்துக்கு உள்ளேயே ஒரு பில்டிங்கில் பேர்டு அதை மாதிரி குருவிங்க, அதுக்கப்புறம் ஓணான் மாதிரி உள்ள ஒரு இது பாம்பு எல்லாத்தையுமே நம்ம பிடிக்க வச்சு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறாங்கங்க. ஸோ ஒன் டே நல்லா ஃபுல்லாக Visit பண்ணி என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், பேர்டுக்கு விதை கொடுத்துட்றாங்க. இது பச்சை கிளி மாதிரி இல்லைங்க, இது வேறு வெரைட்டியான கிளி மாதிரி இருக்குது. அதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். அதோட பயத்தோடு பிடிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து ஓனானா இது என்னன்னே தெரியலைங்க. இதையும் பார்க்க வச்சாங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு நண்டு பொரியல் வச்சு சாப்பிட்டோங்க. இது நண்டு ஹோட்டல் முன்னாடி இது மாதிரி டப்பில் போட்டிருந்தாங்க. நம்ம கூட செலக்ட் பண்ணி கொடுத்து அதை ஃப்ரை பண்ணி ஓட ஓட ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் வயிறு ப்ராப்ளம்லாம் வந்ததுங்க. கொஞ்சம் இது வந்து ஹீட்டு, நம்ம உடம்புக்கு பயங்கர ஹீட்னால கோல்டு டைமில் நம்ம அந்த நண்டு கிரேவிலாம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். நாங்கள் அந்த அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு விசிட்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.